ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு குட்டி ட்ராவல் மினி விலாக் மாதிரி பார்க்கலாமா? இது வந்து ரொம்ப ஹரிபரியாக போயிட்டு இருந்த ஒரு நாளில் மழையும் காற்றும் இந்த மாதிரியே போயிட்டு இருந்துச்சு. வீட்டில் வந்து கொஞ்சம் திங்ஸ்லாம் இல்லாமல் இருந்துச்சு. அதனால் ஹஸ்பண்ட் வந்து கோழிக்கோடு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு வந்து சொன்னேன். இது வந்து Big bazaar அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கோழிக்கோடில் வந்து ஹல்வா வந்து ரொம்பவே ஃபேமஸ். கோழிக்கோடன் ஹல்வா அப்படி வந்து சொல்லுவாங்க. இது வந்து ஒரு 40 வெரைட்டிஸ்க்கு மேலேயே கூட வச்சுருப்பாங்க. ஃப்ளேவரும் சரி கலரும் சரி ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதில் போட்டிருக்க எள், அதுக்கப்புறம் சில சில விஷயங்கள், அந்த முந்திரி பாதாம் இதெல்லாம் கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த 10 ருபீஸ் 20 ருபீஸ் இந்த மாதிரி கடைகள், கோல்டு சில்வர் டைமண்ட்ஸ் இந்த மாதிரி கடைகள், அதெல்லாம் நம்மளால் அஃபோர்ட் பண்ண முடியாது. இருந்தாலும் நமக்கு வந்து இந்த 10 ரூபா 20 ரூபா 30 ரூபா கடைகள் இருக்குது. அதில் வந்து இப்போல்லாம் எனக்கு ரீசெண்ட் டேஸ் ஹோம் மேக்கர் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி பொருள்கள் தான் எனக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. எப்படி ரூம் மாற்றலாம், எப்படி கிச்சன் மாற்றலாம், எது எதில் எது எது போட்டு வைக்கலாம், அதுவும் இதுவும் இந்த குட்டியோட வச்சுக்கிட்டு என்னால் அப்பப்பா ஒரு பொருள் ஒரு இடத்துல வச்சோம்னா அதை எடுத்துகிட்டு போய் உடச்சி வச்சிடுறது. அதுக்காகவே பார்த்து பார்த்து இப்போல்லாம் பிளாஸ்டிக்கு மாறுற மாதிரி ஆயிடுச்சு. பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணணுங்கிறதுக்கு தான் நான் ரொம்பவே யோசிப்பேன். இருந்தாலும் என்ன பண்ணுறது, இந்த குட்டி பிள்ளை வச்சுக்கிட்டு எடுத்துகிட்டு போய் அதை எது வேண்டான்னு சொல்கிறோமோ அதை தான் கரெக்டாக எங்கே கேப்சர் பண்ணி எடுக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அதை எடுத்துகிட்டு போய் வச்சிடுறது. இப்போ ஹஸ்பண்ட் வந்து இந்த 30 ரூபா கரண்டி வந்து எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்ப நிறைய கிச்சன் கேட்கெட்ஸ் இந்த மாதிரிலாம் நிறையவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த குட்டி பாக்ஸஸ் இது வந்து 10 ருபீஸ் சொன்னாங்க. நிறைய பொருள்கள் வீட்டுக்கு தேவையான, அதுக்கப்புறம் கிச்சன் பாத்ரூம் யுட்டென்சில்ஸ் இதெல்லாம் கூட நிறையவே வச்சுருந்தாங்க. அப்புறம் அப்போலாம் வந்து நான் அடம் பிடிக்கவே மாட்டேன். ஏன்னா ஃபஸ்ட்டு சைல்டு வந்து நிறைய பேர் அடம் பிடிக்க மாட்டாங்க போல். தங்கச்சிக்கும் எனக்கும் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அதில் வந்து உனக்கு எது வேணுமோ எடுத்துக்கோ, உனக்கு பிடிச்சிருக்கிறது எடுத்துக்கோ, அடுத்து இருக்கிறத நான் எடுத்துக்குவேன் அப்படின்னு வந்து சொல்லி சமாதானம் எனக்குள்ளேயே நான் பண்ணிக்குவேன். அந்த மாதிரி இருந்துட்டு இப்போ வந்து ஹஸ்பண்ட் வந்து உனக்கு வேணுங்கிறத எடுத்துக்கோ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ரொம்ப பெரிய பெரிய திங்ஸ்லாம் வாங்கி தர முடியலனாலும் சின்ன சின்ன திங்ஸ்லாம் வாங்கி தரும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். இந்த ஸ்மாஷர் வந்து வீட்டில் இல்லை, இது வந்து கொஞ்சம் பிடிக்கிறதுக்கும் கூட மரப்பிடி மாதிரி கொடுத்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த 10 ருபீஸு 20 ருபீஸ் 30 ருபீஸ்லேயே வந்து இந்த பாக்ஸஸ்லாம் போட்டிருந்தாங்க. பாப்பாவுக்கு வந்து ஆல்ரெடி வீட்டில் ஒன்று இருக்குது, அதனால் வந்து நான் எடுத்துக்கல. அதுக்கப்புறம் நிறைய பாக்ஸஸ் அந்த மாதிரி இருந்துச்சு, ஜூஸு கொண்டு போகிற மாதிரி. இது வந்து பிளாஸ்டிக்கில் இருந்துச்சு. இதை எப்படியும் பாப்பா வந்து மூக்கில் ஊற்றிக்குவான்னு சொல்லிட்டு நான் அதை வாங்கிக்கல. அதுக்கப்புறம் இந்த க்ளீனிங் பண்ணுற திங்ஸ்லாம் வந்து நிறையவே இருந்துச்சு. இதெல்லாம் ஆல்ரெடி வீட்டில் இருக்குது.
அதுக்கப்புறம் இந்த முதுகு தேய்க்கிறதா, இது வந்து ஹஸ்பண்ட் வேணுமான்னு சொல்லி கேட்டாங்க. இல்லை வேண்டான்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த திங்ஸ் கொஞ்சம் ஒரு 2-3 செடிகள் வந்து வீட்டில் வச்சு வளர்த்திட்டு வரேன்னா அதுக்காக தான் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் நிறைய திங்ஸ் இருந்துச்சு, எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னே தெரியலை. அதுக்கப்புறம் இந்த சீப்பு இதெல்லாம் 10 ருபீஸ் தான் போட்டிருந்தாங்க. அந்த ட்ரே வந்து இந்த மரம் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, யூனிக்காக இருந்துச்சு. அந்த ஷேப்ஸ் இந்த மாதிரி மாறி இருந்துச்சுன்னா தான் எனக்கு இப்போல்லாம் பிடிக்குது, அது என்னவோ தெரியலை. அதுக்கப்புறம் இந்த கை வந்து ஆல்ரெடி வீட்டில் இருக்குது, முதுகு சொரியறதுக்கு இந்த பெரியவங்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கள்ல அதுதான். அதுவும் 20 ருபீஸ் தான் போட்டிருந்தாங்க. ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த அகப்பை வந்து 20 ருபீஸ் தான் போட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த பென்ஸு கலர் கலராக இருக்கிறது, ஸ்கூல் டைமில் இதெல்லாம் வேணும்னு அடம் பிடிப்பேன். அடம் பிடிப்பேன்னா கலர் கலராக எழுதணும், நம்மளும் ப்ரெசன்டபுளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம். ஸ்கூல் ஹாஸ்டலில் இருக்கும் போது ஒரு மாதிரி மைண்ட் செட் இருந்துச்சு. அதுவே காலேஜ் ஹாஸ்டல் போகும்போது அந்த மைண்ட் செட் வேறு மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணுற போது இருந்த ஹாஸ்டல் ஃபீலிங்ஸ் வந்து ரொம்பவே வேறு மாதிரி இருந்துச்சு. இப்போ அதை விட வேறு மாதிரி இருக்குது. ஏன்னா கேரளாவில் அனாமத்தாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல. அதுக்கப்புறம் பர்ச்சேசிங்லாம் பண்ணி முடித்த உடனேவும் மழை வர ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர் வந்து கொடை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் ரெயின் கோட் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் வந்து வேணுங்கிற திங்ஸ் வந்து கொஞ்சம் வாங்கி எடுத்தாச்சு. என்னென்ன வாங்கினேன்னு சொல்லிட்டு வேற ஒரு வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு ட்ராவல் விளாக் மாதிரி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பாப்பா வந்து அங்கே 2-3 சேச்சிங்க கூட கொஞ்சம் சேர்ந்து பேசிக்கிட்டு விளையாடிட்டு இருந்தா. அவங்களும் வந்து கொஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. பாப்பா பேசுகிற புரியாத வார்த்தைகளோடு அவங்களும் வந்து மெய் மறந்து என்ன என்னன்னு சொல்லிட்டு என்னை டிரான்ஸ்லேட் பண்ண சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ட்ராவல் மினி விளாக் பார்த்தா என்னென்ன பழைய மெமரிஸ் வரும்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.